உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உயிர்ப்பு காலம் முதல் வாரம் புதன். இயேசுவின் மீட்பு பணி அவரது போதனைகளிலும் அவர் செய்த நற்செயல்களிலும் அடங்கும். சொல்லும் செயலும் அவரின் மீட்பு பணிக்கு இரு தூண்களாக விளங்கின. அவருக்கு பிறகு அதே மீட்பு பணியை அவரது சீடர்கள் தொடர்ந்து ஆற்றுகின்றனர். இயேசுவின் பாணியை அவரது திருத்தூதர்களும் சீடர்களும் பின்பற்றுகிறார்கள். இயேசு பெந்தகோஸ்தே திருநாளில் ஆற்றிய போதனையை தொடர்ந்து ஒரு புதுமை செய்கிறார். வெறும் போதனையால் மட்டும் நாம் இயேசுவின் பணியை தொடர்ந்து செய்துவிட முடியாது. செயலளவில் சாதனைகளும் தேவை. நாம் ஆற்றும் பிறர் அன்பு செயல்களே சிறந்த போதனையாக அமைவன. அன்னை தெரசா ஊர் ஊராக சென்று போதிக்கும் பணியை செய்யவில்லை. ஆனால் அவர் செய்து வந்த மகத்தான பிறர் அன்பு பணிகள், இரக்க இல்லங்கள், பராமரிப்பு தலங்கள், அனாதை விடுதிகள், இவை அனைத்தும் இயேசுவை மௌனமாக போதித்து கொண்டிருக்கின்றன. அன்பின் வழியது உயிர்நிலை. அஃதில்லார்க்கு என்பு தோல் போர்த்திய உடம்பு. திருவள்ளுவர் இதனை சொல்கிறார் என்பதை உணர்கிறோமா? சொல்லாலும் செயலாலும் இயேசுவின் அன்பை மக்களுக்கு அறிவிக்க முயல்வோமா? வெள்ளியோ பொன்னோ என்னிடம் இல்லை, என்னிடம் உள்ளதை கொடுக்கிறேன். நாசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நட என்று சொல்லி பேதுரு பிறவி முடவனை குணப்படுத்துகிறார். உண்மைத்தான், பேதுரு ஒரு ஏழை மீனவனாக இருந்தவர். இயேசுவை பின்பற்றிய பிறகு இருந்த ஒரு படகையும் துறந்து விட்டார். மார்க்கு 1:15-18. தற்போது தனது என்று சொல்லிக்கொள்ள அவரிடம் பொருள் எதுவும் இல்லை. ஆனால் அவரிடம் இயேசு நிறைவாக குடிக்கொண்டிருந்தார். இயேசுவின் மீது அவர் கொண்டிருந்த பற்றும் பாசமும் அளவற்றதாக இருந்தது. அவரது நம்பிக்கை அவருக்கு விலை பேச முடியாத சொத்தாக இருந்தது. இத்தகைய ஒரு நிறைவைத்தான் பேதுரு புதுமை செய்தார். அவரில் நிறைந்திருந்த இயேசுவின் பெயரால் இந்த செயல் நடக்கின்றது. இயேசு சொன்ன வார்த்தைகள் பொய்க்கவில்லை. கடுகளவு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இம்மலையை நோக்கி இவ்விடம் விட்டு அவ்விடம் செல் என்றால் அது பெயர்ந்து செல்லும். உங்களால் முடியாதது ஒன்றும் இராது. மத்தேயு 17:20, லூக்கா 17:6. இயேசுவின் பெயரில் ஆழ்ந்த அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து அப்பெயரை அடிக்கடி சொல்வோம். உன் நாமம் சொல்ல சொல்ல என் நெஞ்சம் குளிருதையா. பிறவி முடவன் துள்ளி நடந்தான். இதோ இங்கே ஒரு புது யுகம் உருவாகி கொண்டிருக்கிறது. இயேசுவின் மீட்பு யுகம் தொடர்கிறது. எசாயா இறைவாக்கினர் கண்ட மெஸ்ஸியா யுகம் இயேசுவில் தொடங்கி இதோ திரு அவையில் தவழ்ந்து வருகிறது. எசாயா 11:1-9. இயேசு ஆற்றிய புதுமைகளும் சரி, திருத்தூதர்கள் செய்த புதுமைகளும் சரி, ஒரு புது யுகம் உலகில் துவங்கிவிட்டது என்பதையே குறிப்பிடுகின்றன. உலகில் இறையரசு வந்துவிட்டது என்றே நாம் மகிழ்ச்சியோடு பறைசாற்றலாம். பேதுரு இயேசுவை முழுமையாக ஏற்கிறார், நம்புகிறார். முடவனுக்கு தன் நம்பிக்கையின் பயனை தருகிறார். முடவன் துள்ளி எழுகிறான், நடக்கிறான், கடவுளை புகழ்கிறான். மக்கள் மலைத்து போகிறார்கள். இவை அனைத்தும் இயேசு துவக்கிவிட்ட புது யுகத்தின் மதிப்பீடுகளே. எளியோருக்கு நற்செய்தி சொல்லவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், குருடர் பார்வை பெறுவர் என அறிவிக்கவும், ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமை வாழ்வு வழங்கவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பினார் என்று எசாயா மொழிந்த வார்த்தைகளை இயேசு தான் துவக்கிய புது யுகத்தின் சாயலாக பிரகடனப்படுத்துகிறார். எசாயா 61:1-2, லூக்கா 4:18-19. இந்த புதுயுக மக்களாம் நாம் புதுயுக மதிப்பீடுகள் நீடிக்க நிலைக்க என்ன செய்கிறோம்?
நற்செய்தி லூக்கா 24:13-35. ஆண்டவரின் சீடர்களாக திருத்தூதர்களாக அவருடன் வாழ்ந்து அவரது மரணத்தை நேரிலே கண்டதால் தாம் கட்டிய கோட்டைகள் சரிந்த நிலையில் தம் ஊர் திரும்பிக் கொண்டிருந்த எம்மாவூர் சீடர்களுக்கு இயேசு வழிபோக்கன் உருவில் காட்சி கொடுத்த நிகழ்ச்சியே இன்றைய நற்செய்தி உரையாடல். அது உயிரோட்டமான உயிர்த்த ஆண்டவருக்கும் எம்மாவுசு சீடர்களுக்கும் இடையே நடந்த உரையாடல். எருசலேமில் தம் குருவுக்கு நடந்த சோக நிகழ்ச்சிகளை பற்றி பேசிக்கொண்டே இரு சீடர்களும் நடந்து சென்றனர். இறந்தவர் எழுந்து விட்டார் என்ற பெண்களின் கூற்று அவர்களை மேலும் குழப்பியது, அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அந்நிலையில்தான் இயேசுவும் ஒரு வழிப்போக்கனாக அவருடன் சேர்ந்து கொண்டார். மந்த புத்தியுள்ளவர்களே, மெஸ்ஸியா இப்பாடுகளை பட்டன்றோ மகிமை அடைய வேண்டும் என்று கூறி மோயிசன் முதல் இறைவாக்கினர்கள் அனைவரும் எழுதி வைத்த வாக்குகளிலிருந்து தொடங்கி நம்மை குறித்த மறைநூல் பகுதிகளுக்கெல்லாம், தம்மை குறித்த மறைநூல் பகுதிகளுக்கெல்லாம் விளக்கம் தந்தார். லூக்கா 24:27. எசாயா நூலில் வரும் துன்புறும் மனிதன் மெஸ்ஸியாவே என்பதை எடுத்துரைத்து தன் பாடுகள் உயிர்ப்பு பற்றி பல முறை தான் கூறியதை மீண்டும் விளக்கி இருக்க வேண்டும் என்பது எவ்வளவு உண்மை. புதிய நூல் புதிய ஏற்பாட்டில் விளக்கம் பெறுகிறது என்பதும் மறுக்க முடியாத உண்மையாகும். மீண்டும் மீண்டும் இவ்வார்த்தையை வாசித்து தியானிப்பதால் நம் இறை தொடர்பு வலுப்படுகிறது, பலமடைகிறது. நமது சோக கட்டத்தில் நாம் இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நடந்த போதிலும் இயேசு நம்முடன் இருக்கிறார், நம்மை நடத்துகிறார் என்பதற்கு இந்நிகழ்ச்சி சான்று பகர்கிறது. நமது மனப்பான்மை மற்றவரிடம் கொட்டினாலே அது குறையும் என்பதற்கும் சான்று கூறுகிறது இந்நிகழ்ச்சி. ஆண்டவர் தமது வழித்துணை, ஆண்டவர் நமது வழித்துணை, அவரே நமது வழி, நமது பயணத்தில் நம்முடன் நடப்பவர், நம்முடன் பேசுபவர் இயேசு. பல்வேறு சந்தடிகளுக்கிடையில் அவரது பேச்சுத்தான் நம் செவியில் ஏறுவதில்லை. அப்பம் பிற்பதற்கு முன் ஆண்டவர் வழிநடக வார்த்தை வழிபாடு நடத்தினார்.
இதை கேட்ட சீடர்கள், வழியில் அவர் நம்மோடு உரையாடி மறைநூலை தெளிவாக்குகையில் நம் உள்ளம் உருகவில்லையா என்றனர். திரு அவை வாழ்வு நற்கருணை மறைபொருளில் பங்கு பெறுவதால் வளர்ச்சியுறுவது போல இறை வார்த்தைக்கு அதிக மரியாதை தருவதன் மூலம் புது தூண்டுதல் பெறுகிறது. எனவே இயேசு அறிந்து கொண்டு அன்பு செய்ய வேண்டுமென்றால் இறை வார்த்தைக்கு செவிமடுப்போம். இரண்டாம் வத்திக்கான் பேரவை எவ்வாறு சொல்கிறது? அப்பம் பிட்குதல். இயேசுவாகிய வழித்துணையுடன் நாள் முழுவதும் பேசிக்கொண்டே சீடர்கள் நடந்தனர். மாலை வேளை நெருங்கியதும் அவரை நோக்கி, எங்களோடு தங்கும், மாலை நேரமாகிறது, பொழுது சாய்கிறது என்றனர். லூக்கா 24:29. அவரும் அவர்களது அழைப்பை ஏற்று அவர்களுடன் தங்கினார். பந்தியில் அமர்ந்து அப்பத்தை பிட்கையில் அவர்களின் கண்கள் திறக்கப்பட ஆண்டவரை கண்டு களிப்படைந்தனர். நாள்தோறும் திருப்பலியில் அப்பம் பிட்கையில் ஆண்டவர் நம்மிடையே தோன்றுகிறார். எனினும் நம்பிக்கை கண்களால் ஆண்டவரை கண்டு ஆராதித்து ஆறுதல் பெறுபவர் சிலரேயாவர். அப்பம் பிட்பது எளிய சடங்குதான். அதில் தான் இறைவனின் உடனிருப்பை உணர வேண்டும். திரு அருட்சாதனங்கள் அனைத்தும் எளிய சடங்கில்தான் இறைவனின் இறைப்பிரசனத்தை, இறை அருளை உணர்த்துகின்றன, இறை அருளை பொழிகின்றன, இறை ஆசிரை கொண்டு வருகின்றன. அதில்தான் இறை பிரசன்ன உணர்வு வேண்டும். இறைவன் அப்பமாகவே நம்மிடையே வருகின்றார். திருப்பலியில் இறை வார்த்தைக்கு செவிசாய்த்து அதன்படி நடந்தால்தான் அப்பம் பிட்குதல் சடங்கில் ஆண்டவரை அறிந்து கொள்ள முடியும். இறை வார்த்தை பணி, நற்கருணை இறைப்பணி ஆகிய இரு பகுதிகளை திருப்பலி ஒரு வகையில் கொண்டுள்ளது. இவை இரண்டும் ஒரே ஒரு வழிபாட்டு செயலை உருவாக்கும் அளவிற்கு ஒன்றோடு ஒன்று நெருங்கி இணைந்துள்ளன. இறைப்பணி எண் 56. சீடர்கள் அழைத்தது போல் நாமும் இயேசுவை எங்களோடு தங்கும் என்று அழைப்போம். அவரும் நம்மோடு தங்குவார், நம்மோடு உடனிருப்பார், உடனிருந்து வழிநடத்துவார்.
நமது கண்களை நற்கருணை நாதரில், வார்த்தையானவரில் பதிப்போம். அப்போது உண்டாகும் ஒரு பெரிய புதிய விடியல் விடியட்டும். ஆண்டவர் இயேசு, உயிர்த்த ஆண்டவர் இயேசு நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.